சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிறோம், சரியா? நம்ம எப்படி அதை ரொம்ப சுலபமாக அந்த செயல் வெற்றி அடைய செய்வது, நம்ம நினைக்கிறத நடத்தி காட்டுறது. ரொம்ப ஈஸியாக சொல்லணும்னா இதுதான். எனக்கு இது நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், அதை எப்படி நம்ம நடத்தி காட்டுறது? அதுக்கு நம்ம மைண்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம மைண்டு இது நடக்காது, அது பண்ணாது, அது போகாது அப்படிங்கிற மாதிரி மைண்டு செட் ஆயிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காது. அதை நம்ம ஃபஸ்ட்டு சரி செய்யணும். நம்ம மைண்டை நம்ம ஃபஸ்ட்டு சரி செய்யணும். அதுக்கு எளிமையான ஒரு 3 வழி சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப், நம்பிக்கையோடு தான் நீங்கள் செய்யணும், சரியா? முதல்ல ஆரம்பிங்க, அடுத்து தன்னால் நம்பிக்கை வந்துடும். இதுதான் என்னுடைய ட்ரை வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ஒரு கிளியராக எடுங்க. 10 வைக்காதீங்க, 10 ஆப்ஷன் வைக்காதீங்க. சப்போஸ் எனக்கு வந்து ஒரு 10 லட்சம் பணம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? எனக்கு 10 லட்சம் கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு மட்டும் எழுதுங்க. கிடைத்ததற்கு பாஸ்டில் தான் எழுதணும். டெய்லி ஒரு 9 முறையோ இல்லை உங்களால் ஒரு பேஜ் எழுத முடியுதுன்னா நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி எழுதுங்க. இல்லை எனக்கு நல்ல வேலை வேணும், எனக்கு ஒரு அரசு உத்தியோகம் கிடைக்கணும், பரவாயில்ல எழுதுங்க. எனக்கு அரசு உத்தியோகம் கிடைத்ததற்கு நன்றி அப்படின்னு எழுதுங்க. அப்போது உங்கள் மைண்ட் என்ன பண்ணுன்னா, நீங்கள் எழுதுறத வாஷ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் எப்படி எழுதணும்னா, மூஞ்சி தூக்கி வச்சுட்டுலாம் எழுதக்கூடாது. கிடைச்சிருச்சுன்னா நீங்கள் என்ன சந்தோஷம் இருக்குமோ அந்த சந்தோஷத்தோடு நீங்கள் எழுதணும். அப்போது உங்களுடைய மைண்டு அதை வாஷ் பண்ணும். உங்களுக்கு எது தேவை அப்படிங்கிறத அது புரிஞ்சிக்க ஆரம்பிக்கும். இப்போ இருக்கிறது எல்லாமே மேலோட்டமாக திங்கிங்கில் தான் இருக்கும் நம்மளுடைய மைண்டு. நம்மளுடைய Subconscious Mind எப்போ நமக்கு தேவை என்னங்கிறத உணருதோ அப்போ தான் அது என்ன பண்ணும் அப்படின்னா, பிரபஞ்சத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுக்கும். அது தேடும் யாருக்கு என்ன வேணுங்கிறது. ஆனால் நம்ம அதை கரெக்டாக போய் பிடிக்கணும். அப்போ நம்ம பிடிக்கலன்னா அது வேற யாருக்கிட்டையாவது போயிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும், எனக்கு இதுதான் தேவை அப்படிங்கிறத கிளியர் கட்டாக ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணுங்க. அதை எனக்கு கிடைச்சிருச்சு, அதுக்கு நன்றி அப்படிங்கிறத மட்டும் சொல்லுங்கள், சந்தோஷமாக சொல்லுங்கள். அடுத்த ஸ்டெப், ஒரு 1 மந்த் எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இதை ஒரு அஃபர்மேஷனாக கேளுங்க. நீங்களே என்ன பண்ணுங்கன்னா ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்கும். உங்கள் மொபைலில் இதை அப்படியே உங்கள் வாயாலேயே நீங்கள் சொல்லி, நீங்கள் யாரோ சொன்னதெல்லாம் கேட்குறத விட உங்கள் வாயால் நீங்கள் ஒரு 10 தடவை கூட சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதை திரும்ப திரும்ப கேளுங்க. செகண்ட் ஸ்டெப் இது. அந்த அஃபர்மேஷன் நீங்கள் கேட்க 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 உங்கள் வாய்ஸை உங்களுடைய மைண்டு லிசன் பண்ணுது. ஹாப்பியாக சொல்லுங்கள். நீங்கள் ஹாப்பியாக சொல்லும்போது அது லிசன் பண்ண ஆரம்பிக்கும், அப்படியே அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும்.
அப்போது அதுக்குரிய வழி என்ன, என்ன செய்யணும், யாரை பார்க்கணும், எப்படி என்னங்கிறது எல்லாத்தையும் இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கிறதுலேருந்து தேடி எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கும். உங்களுக்கு தேவையானதை உங்ககிட்ட கொடுக்கும். இது நிதர்சனமான உண்மை. அடுத்தது விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்படுறீங்க. கிடைச்சிட்டா நீங்கள் என்னென்னலாம் செய்வீங்களோ அது எல்லாத்தையும் பிளான் போடுங்க. செய்யற மாதிரியே யோசிங்க, விஷுவலைஸ் பண்ணுங்க. எனக்கு 10 லட்ச ரூபாய் வந்துருச்சு, ஓகே நான் இந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு 10 லட்ச ரூபாய் வேணும், அது கிடச்சிருச்சு. இப்போ நான் கிடச்சிருச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு இடம் பிடிப்பேன், என்ன பண்ண போகிறேன்னு யோசிப்பேன். இது எல்லாத்தையுமே உங்கள் மனசுக்குள்ளே ஒரு விஷுவலைஸ் பண்ணுங்க. நீங்கள் ஒரு முதலாளியாக உட்காடுறீங்க, ஒரு 50 பேருக்கு வேலை கொடுக்குறீங்க, இவ்வளோ ப்ராஃபிட் வருது, அதுக்கடுத்து நான் ஒரு இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறேன், அவ்வளோவையும் விஷுவலைஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்படி ஒரு அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியது இது. விஷுவலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய எய்மை அச்சீவ் பண்ண போகிறீங்கன்னு அர்த்தம். ஏன்னா அந்த அளவுக்கு அது கோஆப்ரேட் பண்ணிடுச்சு. ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறீங்க, அடுத்த அஃபர்மேஷன் நீங்களே உங்கள் வாய்ஸில் கேட்குறீங்க, அடுத்து நீங்கள் விஷுவலைசேஷனுக்கு போயிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வந்து மெனக்கிடணும். ஒரே நேரமாக வச்சுக்கோங்க, நைட்டே வச்சுக்கோங்க, இல்லை விடிய காலையில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பக்கம் எழுத ஆரம்பிங்க, ஒரு நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முயற்சி செஞ்சு பாருங்கள், என்ன ஆகிட போகுது, நீங்கள் செலவு பண்ண போகிறது இல்லை. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நோட்டில் கூட எடுத்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இந்த பெண்ணு அந்த பெண்ணுன்னு இல்லை, எந்த பெண்ணில் வேணாலும் எழுதுங்க. உங்கள் மைண்டு அதை பிலீவ் பண்ணணும், அவ்வளோதான். இந்த கலர் அந்த கலர், இந்த நோட்டு அந்த நோட்டெலாம் இல்லை. உங்கள் மைண்டு நீங்கள் செட் பண்ணுறத பிலீவ் பண்ணணும். பிலீவ் பண்ணிடுச்சு அப்படின்னா, பிலீவ் பண்ண வைக்கிறதுக்கு தான் நம்ம இத்தனை ஸ்டெப்பு சொல்கிறோம். பிலீவ் பண்ணிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நடந்துருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கஷ்டம்தான், முயற்சி பண்ணுங்கள். நமக்கு தேவை நம்ம அச்சீவ் பண்ணணும், அதுக்காக நம்ம கொஞ்சம் கஷ்டப்படுவோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே உங்களுடைய ஆசை நிறைவேறும். நிறைவேறுவதற்கு இந்த பிரபஞ்சம் சப்போர்ட் பண்ணும். அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.